ஒரு சுவையான ரோட் சைட் காளான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது கோயம்புத்தூர் ஸ்ட்ரீட் ஃபுட்டுங்க. ஃபஸ்ட்டு காளான் எடுத்துக்கலாம். 250 கிராம் எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கிறிஸ்பிக்காக. இப்போ தண்ணி லைட்டாக தெளித்தா போதும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா சூடான எண்ணெயில் தான் பொரிக்கணும், கிறிஸ்பியாக வரும். நல்லா உடனே ஆட் பண்ணிக்கோங்க. டீப் ஃப்ரையாக இருக்கணும். தண்ணி லைட்டாக ஆட் பண்ணாலே போதும், ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா மஷ்ரூம்லேயே தண்ணி இருக்கும். ஃப்ரை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பேன் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போது வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். நல்லா பொடியாக கட் பண்ணது, கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும். ஒரு 10 நிமிஷம் வதக்கிட்டே இருங்க, அப்போ தான் கலர் சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட்டு நான் மசாலா ஆட் பண்ண போகிறோம். மசாலாவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஃபஸ்ட்டு நீங்கள் ஆட் பண்ணால் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், தண்ணி ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா இந்த மாதிரி சுண்டணும் தண்ணி. இந்த டைமில் சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். Tomato sauce, chilli sauce, soya sauce, 3 சாஸும் add பண்ணிக்கோங்க. நல்லா கலரிட்டே இருங்க. இப்போ மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மசாலா ஃபுல்லாக இறங்கணும். லோ ஃப்ளேம்லேயே வைங்க, அப்போ தான் மிக்ஸ் ஆகும் நல்லா கிரேவி. ஒரு சுவையான ரோட் சைட் காளான் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் கார்னிஷுக்காக ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கார்ன்ஃப்ளெக்ஸ் கூட ஆட் பண்ணிக்கோங்க. சுவையான ரோட் சைட் காளான் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.